ஓ சலங்க, உள்ள என்ன பண்ற? ஓ சலங்க, சலங்க.
ஏய், யார் அந்த நேரத்துல? யோ கினி, நீயா? ஐயா, இந்நேரத்துல வந்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு வயசு பையன், வயசு பொண்ணு வீட்டுல வயசு பையன் வந்துட்டான்னு தப்பா நினைக்க மாட்டாங்க?
அட சலங்க, நீ தான் ரெண்டு நாளா உன் முடிவு சொல்கிறேன்னு சொன்னில்ல, நீ சொன்னதுலேருந்து எனக்கு தூக்கமே வரல.
அதை கேட்க தான் வந்தியா? ஆமா, நீ மட்டும் வந்தியா இல்ல உன் தம்பி இந்த மணியை கூட்டிட்டு வந்திருக்கியா?
சி, இதுக்கெல்லாம் அவனை கூட்டிகிட்டு வருவாங்களா?
ம் ம்
நான் மட்டும்தான் வந்தேன். ஆனால் என் கூட ஒட்டிட்டு பிறந்த தம்பியும் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஒட்டிட்டு போற தம்பியா? என்னடா சொல்ற? உனக்கு மொத்தம் எத்தனை தம்பி?
எனக்கு ஒரு தம்பி தான், ஆனால் என் கூட ஒட்டிட்டு போகிற தம்பி ஒருத்தன்.
யோ, நல்லா வாயில வந்துட போகுது, மூஞ்சி மோவரக்கட்டையும் பாரு, நல்லா வந்து வாச்சிருக்குங்க எனக்குன்னு. யோ, உனக்கு மொத்தம் எத்தனை தம்பி? ஒன்று தானே? அப்புறம் ஒருத்தனையும் அங்கேயே விட்டு வந்து இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்துட்டேன்டாங்க. என்ன ஏன் நினைச்சிட்டு இருக்க நீ?
அதெல்லாம் உனக்கு புரியாது சலங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அப்போ தான் உனக்கு புரியும்.
கடவுளே, யோ, யாரோ வெளியில வர மாதிரி சத்தம் கேட்கல.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலானா இந்த கூட வாயன் கெடுத்து போடுறானே.
யோ
என் தம்பி தான் வருவான், அவனை நான் பார்த்துக்கிறேன்.
சரி, நீ முதல்ல போய் ஒளிஞ்சுக்கோ. எப்போயா
நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அப்போ தான் போவேன்.
கருமாந்திரம் பிடிச்ச பூத்தியா கல்யாணம் பண்ணிக்க போய் தொலையா,
நைஸாக பேசி அவனை கழட்டி விட்டுட்டு வா.
நீ போயா. ஆ ஆ
என்ன சுண்டெலி அம்மனத்தோட ஓடுற மாதிரி தெரியுது.
ஆ உனக்கு தெரியும்.
அவனை அப்புறம் பேசிக்கிறேன். என்ன மாமா வருவேன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ
அந்த போண்டாவா எனக்கு தெரியாத வந்திருக்கிறேன். சரி, உன் முடிவை சொல்லு, எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
யோ, என்னதான் ஆளாளுக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க அண்ணன் என்ன கட்டிக்க என்ன கட்டிக்கன்றான், நீ ஒன்ன கட்டிக்க ஒன்ன கட்டிக்க, நான் யாரதான் கட்டிக்கிறது?
நீ என்னை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க, உன்னை நல்லா வச்சுக்குவேன், எல்லா வேலையும் கரெக்டாக செய்வேன்.
ஆ சரியா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்டாட்டி எப்படி வச்சு காப்பாத்துவ சொல்லு பார்க்கலாம்.
என்ன அது, என்ன பார்த்து என்ன வார்த்தை கேட்டுட்டேன்? கல்யாணம் பண்ணிட்டு பகலில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தூரமாக இருந்தாலும் ராத்திரியில் பொண்டாட்டி பக்கத்தில் படுத்துக்கணும், பத்தே மாதத்தில் ஒரு பிள்ளைய பார்த்துக்கணும், இது கூட தெரியாதா என்ன?
அட போடா ஆப்பவாயா, ஏண்டா படுத்து பக்கத்துல படுத்து ஒரு பிள்ளைய கொடுத்துட்டா போதுமா? அது புருஷ லட்சணமா? போயா அறிவு கட்ட முண்டம். இங்க பாரியா, ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணா அவளை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பக்கத்துலயே வச்சு காப்பாத்தணும். அவன் தான் நல்ல புருஷன்.
சொல்லிட்டு தண்ணியே கலங்கினாலும் கலங்க, இனிமேல் உன் கண்ணு மட்டும் கலங்காது. இப்போவா.
போயா, இவனுங்க தொல்லை தாங்க முடியல. என்னடா
சலங்க, அவன் போயிட்டான். இப்போ சொல்லு, கட்டிக்கிறியா?
நீ உள்ளார வா, கட்டினா இல்லையேன்னு இப்ப நான் காட்டுறேன்.
பள்ளிக்கூடம்.